இந்த முசு முசுக்கையெல்லாம் வேலி ஓரத்துல அந்த காலத்துல இருந்தது. இப்பெல்லாம் எங்க இருக்குங்க, கிடைக்கவே மாட்டேங்குது. நான்லாம் ஏதாவது அவசியம் அப்படின்னு தேடும்போது முசு முசுக்கை சுத்தமா கிடைக்கல. அப்பெல்லாம் தீராத சளி இருந்ததுன்னா முதல்ல போய் அந்த முசு முசுக்கை 4 இலை பறிச்சுட்டு வந்து பச்சரிசி கலந்து அடை மாதிரி தட்டி கொடுப்பாங்க. இதுதாங்க ஒரிஜினல் நாட்டு வல்லாரை. இதுலேயே ஷைனிங்கா ஒன்று இருக்கு, அது வந்து குரோட்டன்ஸுங்க. ஆனா அதை வந்து மக்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த வல்லாரையை பார்த்தாலே தெரியும் நம்ம மூளை எப்படி இருக்கும், மூளையோட நரம்புகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் இந்த வல்லாரை. வந்து எங்க பாட்டி சொன்னது என்ன சொல்லுவாங்கன்னா, ஆறாக்கீரை ஆம்பளைக்கு ஆகாது, பச்சரிசி பொம்பளைங்களுக்கு ஆகாது அப்படின்னுவாங்க. அப்படி என்னன்னா, ஒரு கணவன் வந்து அந்த காலத்துல வந்து ஆறாக்கீரையை நிறைய பறிச்சுட்டு வந்து கொடுத்து இதை வந்து சமையல் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். இந்த லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சமையல் பண்ணி வச்சுட்டு கணவன் வருவான் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம வீட்டுல இருக்கவங்களும் நோய் இல்லாம வாழ்ந்தாங்க. இந்த கல்யாண முருங்கைக்கு பேரே பாருங்க, கல்யாண முருங்கை. ஒரு கல்யாணமான ஒரு பெண்ணு, அதாவது ஒரு பெண்ணு பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை பிறந்தது, பெண் குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தை கல்யாணம் முடிஞ்சு அதோட வாழ்நாள் முழுவதுமே இந்த கல்யாண முருங்கை வந்து யூஸ் ஆகுதுங்க.
உழவின்றி உணவில்லை நேருக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம இன்னைக்கு எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா Chennai யில இருக்கக்கூடிய தாம்பரத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா Vanaga Eyarkayagam அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இல்லத்த அரசியா இருந்துகிட்டு இந்த பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு மகிழ்ச்சியான விஷயம் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் தான். கிட்டத்தட்ட நம்ம சேனல் வந்து ஒரு 3 வருஷமா பார்த்துட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்து அவங்க மாடி தோட்டம், அவங்களோட மாடி தோட்டத்தில் தான் இருக்கும். இந்த மாடி தோட்டத்தில் வந்து நிறைய விதமான மூலிகை செடிகள்லாம் வந்து ஒரு இந்த கொரோனா கட்டத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களாம். அக்கா வணக்கம்க்கா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
வணக்கங்க, நல்லா இருக்கோங்க.
ஓகே, நம்ம சேனலுக்கு உங்களை அறிமுகப்படுத்துங்க.
வணக்கம். உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு வணக்கம். நான் வந்து உழவின்றி உணவில்லை நேயராக தான் நான் வந்து அறிமுகமானேன். அதுக்கு அடுத்து வந்து இப்போ என்னன்னா, நானே வந்து நம்ம இந்த சேனலுக்கு வந்து பேட்டி கொடுக்குறேன்ற நிலைமைக்கு வந்திருக்கேன்னா, அது வந்து நம்மளோட சேனல் வந்து அந்த அளவுக்கு மோட்டிவேட் பண்ணியிருக்கீங்க.
ஓகே
நீங்க நிறைய வந்து உழவு சம்பந்தமாகவும் உழவு சம்பந்தத்துல நிறைய பேர் உழவு செய்யறவங்களையும் நீங்க ப்ரமோட் பண்ணிருக்கிறதுனால அதன் மூலயமா ஒரு இன்ஸ்பிரேஷன் தான் நாங்களும் பண்ணோம்.
ஓகே ஆமாம்.
நான் வந்து என்னோட பேசிக் என்னன்னா, நான் terrace garden தான் வச்சிருந்தேன்.
ஓகே
அதுக்கு அடுத்து தான் நான் வந்து வீட்டில் வந்து நம்ம ஒரு ஒரு ஹெர்பலா யூஸ் பண்ணும்போது அப்படி அப்படியே யூஸ் பண்ணி நம்ம நல்லா இருக்கிறதும் இல்லாம மக்களுக்கும் வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச சரௌண்டிங்ஸ்ல சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க, நம்ம ஸ்ட்ரீட்ல இருக்கவங்க எல்லாருக்கும் கொடுத்தோம்.
ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் அந்த மாதிரி கொடுத்தீங்க. சரி சரி.
அதுக்கடுத்து நிறைய பேர் வந்து நீங்க கொடுக்குற ப்ராடக்ட் நல்லா இருக்கு, ப்ராடக்டா பண்ணி கொடுங்க, இதை ஒரு பொருளாவே நீங்க சேல் பண்ணலாம், ஒரு ஏர்ன் பண்ணலாம் நீங்க வந்து அப்படின்னு சொல்லும்போது நான் வந்து இதை வந்து ஒரு தொழிலா மாற்ற முடியாதா அப்படின்னு சொல்லி யோசிச்சு இப்போ வந்து நான் வந்து பொருட்கள் வீட்டுல இருந்தே தயாரிச்சு நான் கொடுத்துட்டு இருக்கேன். இது வந்து முழுக்க முழுக்க ஹெர்பல், அதாவது ஆர்கானிக்கா தான் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
நம்ம மூலிகை மதிப்பு கூட்டல் வானக இயற்கையகத்திலிருந்து என்னென்ன பொருட்கள் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லுவோம். இது வந்து கல்யாண முருங்கை இலை. இதை வச்சு நம்ம இந்த கல்யாண முருங்கெல்லாம் அந்த காலத்துல வந்து சும்மா எடுத்தோன்னா கல்யாண முருங்கை இலையை வச்சு நமக்கு கஷாயம், சூப்பு எல்லாமே வச்சு தருவாங்க மக்களுக்கு. நம்ம வீட்டுல இருக்கவங்களும் நோய் இல்லாம வாழ்ந்தாங்க. இந்த கல்யாண முருங்கைக்கு பேரே பாருங்க, கல்யாண முருங்கை. ஒரு கல்யாணமான ஒரு பெண்ணு, அதாவது ஒரு பெண்ணு பிறந்துச்சுன்னா அந்த குழந்தை பிறந்து, பெண் குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தை கல்யாணம் முடிஞ்சு அதோட வாழ்நாள் முழுவதுமே இந்த கல்யாண முருங்கை வந்து யூஸ் ஆகுதுங்க. எப்படின்றீங்கன்னா இந்த கல்யாண முறைக்கு ஒரு அதி அற்புதமான தன்மை இருக்கு. என்னன்னா அந்த காலத்துல எல்லாம் காய் காய்க்காத மரத்தையே என்ன பண்ணுவாங்கன்னா, இப்ப மாமரம் 5 வருஷமா காய் காய்க்கல அப்படின்னா இந்த கல்யாண முருங்கை இலையை எடுத்து வெட்டி அந்த செடியில அந்த கட்டையெல்லாம் மாமரத்தை சுத்தி வந்து ஒரு அடி பள்ளம் எடுத்து அதுல போட்டுருவாங்கங்க. அதுக்கப்புறமா அது மக்கி உரமாயி இந்த மரத்தை காய்க்க வைக்கணும். அந்த அளவுக்கு மலட்டுத்தன்மை வந்து போக்கக்கூடியது இந்த கல்யாண முருங்கை. இது மலட்டுத்தன்மையை மட்டும்தான் போக்கக்கூடியமா அப்படிலாம் இல்லைங்க. இது வந்து பெண்களோட கர்ப்பப்பை பிரச்சனை, அப்புறம் பிளட் பியூரிஃபிகேஷன், அப்புறமா வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப நல்லது. பெண்கள் மட்டும்தான் சாப்பிடணும் இல்லை, எல்லாருமே சாப்பிடலாம் இந்த கல்யாண முருங்கை. ரத்த உற்பத்தி செய்யும், நிறைய அடிக்கடிக்கு சளி பிடிக்குது அதெல்லாம் வந்து சரி பண்ணுவாங்க. ஒரு குழந்தைக்கு வளரக்கூடிய நம்ம குழந்தைக்கு பெண், அதுவும் முக்கியமா பெண் குழந்தைக்கு இது முக்கியமான வாழ்நாள் சிறந்த அற்புதமான மூலிகைங்க. இது அவ்வளோ சக்தி உடையது. பெண்கள் நிச்சயமா சாப்பிடலாம். இதை நம்ம வந்து சாத பொடியாக கொடுத்துட்டு இருக்கோம். இட்லி பொடி, தோசையில எதுல வேணாலும் தொட்டு சாப்பிடலாங்க. இது வந்து ஹெர்பல் வேல்யூவோடல இது நல்லா நம்ம ஃபாஸ்ட் க்ரோவிங் போயிட்டு இருக்கு நமக்கு. இது வந்து ஆராக்கீரை. இந்த ஆராக்கீரை வந்து அதி அற்புதமான மூலிகைங்களங்க. அதாவது இது என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பெரிய கதை இருக்கு. கணவன் மனைவி அவங்க உறவுகளுக்கு ரொம்ப முக்கியமானதுங்க இது. ஏன்னா அடுத்த சந்ததியை உருவாக்குற நம்மளோட பாரம்பரிய பண்டைய உறவுகள்ல, நம்மளோட மனித குலத்து உறவுகள்ல இது அது முக்கியமான ஒரு இடம் பிடிச்சது என்னன்னா ஆராக்கீரைங்க. இந்த ஆராக்கீரையை வந்து நான் சாதப்பொடி இட்லி பொடியா ஏன் கொடுக்குறேன்னா, இது எல்லா நாளையும் கிடைக்காது. இது வந்து ரொம்ப வந்து தண்ணி இருந்தா மட்டும்தான் வளரக்கூடியது. இங்க வந்து நம்ம மாடி தோட்டத்துல வச்சிருக்கோம். இங்க பாருங்க, நம்மளோட ஆராக்கீரை வந்து எப்படி எடுக்கிறோன்ட்டு இது பாருங்க. இதுதான் அந்த ஆராக்கீரை. இது அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ரொம்ப நல்ல டேஸ்டான ஒரு கீரைங்க. ஆராக்கீரைக்கு வந்து ஒரு பழமொழியே இருக்குங்க. இது வந்து எங்க பாட்டி சொன்னது. என்ன சொல்லுவாங்கன்னா, ஆராக்கீரை ஆம்பளைக்கு ஆகாது, பச்சரிசி பொம்பளைங்களுக்கு ஆகாது அப்படின்னுவாங்க. அப்படி என்னன்னா, ஒரு கணவன் வந்து அந்த காலத்துல வந்து ஆராக்கீரையை நிறைய பறிச்சுட்டு வந்து கொடுத்து இதை வந்து சமையல் பண்ணி வை அப்படின்னு சொல்லிட்டு போவாங்களாம். இந்த லேடிஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, சமையல் பண்ணி வச்சுட்டு கணவன் வருவான் வருவான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவர் வராத பட்சத்துல இவங்களுக்கு பசியில என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஆராக்கீரையை போட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்டா இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு சட்டியில செஞ்ச எல்லா கீரை குழம்புமே சாப்பிட்டுட்டதா அப்படி ஒரு கதை இருக்குங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும், அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்டா இருக்கும். நானும் சாப்பிட்ருக்கேன், சொல்லும் போதே எனக்கு எச்சி ஊறுது. இந்த கீரை ஃப்ரெஷ்ஷாகவும் கொடுத்துட்டு இருக்கோம், நம்ம வேல்யூ ஆடடும் பண்ணி கொடுத்துருக்கோம். இதோட பயன்கள் என்னன்னா, மூளையின் திறனை வந்து தூண்டக்கூடியதுங்க. வல்லார மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திறன் இருக்கு இதுல. அது மட்டும் இல்லாம இது வந்து நோய் எதிர்ப்பு சக்திக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதோட ரத்த சோகை, இப்ப என்னன்னா இப்ப நிறைய நம்ம குழந்தைங்களுக்கு ரத்த சோகை தாங்க வருது. நிறைய துரித உணவுகள் சாப்பிட்றதுனால நிறைய ரத்த சோகை இது மாதிரி நோய்கள்னாலதான் நம்ம பிள்ளைகள் வந்து அவஸ்தைப்படுறாங்க. அதை வந்து போக்கும், முழுமையா போக்கக்கூடியதுங்க. முக்கியமா கணவன் மனைவி இல்லற வாழ்க்கையில அவங்க உறவுகளை வலுப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த ஒரு மூலிகைங்களை இது. இது தேவைப்படுறவங்க இதையும் ஆர்டர் பண்ணலாம். அடுத்தது நம்ம பார்க்க போறது வாத நாராயண கீரைங்க. இது வந்து வாத மடக்கின்னு சொல்லுவாங்க. வாதம் பிதம் கபம் அப்படின்னு சொல்றாங்க, பித்தம் கபம் சொல்றாங்க இல்லைங்களா. அதுல முக்கியமான பங்கு என்னன்னா இந்த வாதத்தை போக்கக்கூடியது இந்த வாத நாராயண கீரை. இந்த கீரையை வந்து நம்ம ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துட்டு இருக்கோம். அடுத்தது நம்ம ஹோம்மேட் வேல்யூ ஆடட் ப்ராடக்டாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். இது எப்படின்னா முக்கியமாக வந்து ரொம்ப நம்ம 40 இயர்ஸ்க்கு மேலே வந்து கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாமே வருது. அது எதனால வருதுன்னா, ஒன்று வந்து முட்டி கை கால்லாம் தேயிறது, எலும்பு தேயிறதுனால வருது. ரெண்டாவது வந்து நம்ம உடம்புல அந்த கெட்ட இம்பியூரிட்டிஸ், அந்த தண்ணி இருக்கிறதுனால. ஏன்னா இப்போ எல்லாருமே ஏசிலாம் தூங்குறோம், நம்ம வந்து கொஞ்ச நேரம் வேர்த்தாலே நம்ம யாருமே வந்து பொறுத்துக்க மாட்டோம். அந்த காலத்துலலாம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க, வேர்வை மூலயமா நம்ம தோல்ல இருக்க அந்த நச்சு எல்லாம் வெளியில போயிடும். இப்போ வந்து அது போறது இல்ல. அது வந்து நம்ம உடம்புல தேங்கி தேங்கி இருந்து அந்த வாத நீரா மாறி நம்மள வாத வலிக்கு வந்து நமக்கு வந்து ஆட்படுத்துது. இந்த வாதம் வந்து முட்டு வலினால தான் வரும் அப்படின்னு முட்டி வலியா தான் காமிக்கும்னு இல்லை, அங்கங்க கேஸ்ட்ரிக் மாதிரி பிடிச்சு அங்கங்க பிடிக்கும், ஒரு இடத்துல இங்க பிடிச்சிட்டு இருக்குன்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வாதத்தினாலதான் வருது. இதை போக்குறதுக்கு ரொம்ப சிறந்த மூலிகை என்னன்னா வாத நாராயண மூலிகை. இந்த மூலிகை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா, இந்த இலையை வந்து அப்படியே காரக்குழம்பு வச்சு பூண்டு சாம்பார் வெங்காயம் எல்லாம் போட்டு சாப்பிடலாங்க. அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ரெண்டாவது இதை நான் மக்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். அதுலயே நிறைய பேர் வந்து நீங்க ஒரு டைம் கொடுத்தீங்க மேடம், நீங்க சொன்ன மாதிரி நான் சமைச்சு சாப்பிட்டேன், அது வந்து எனக்கு வந்து கேஸ்ட்ரிக் வந்து கேஸ் பிரியறது எனக்கு நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி திரும்பவும் நம்ம கிட்ட நிறைய பேர் வாங்குறாங்க. ஃப்ரெஷ்ஷு மூலிகையும் வாங்குறாங்க. இப்போ நிறைய பேர் வந்து வெளிநாட்டுக்கு போறோம், எனக்கு வந்து இதை எடுத்துட்டு போக முடியாது, நீங்க எனக்கு வேல்யூ ஆடட் பண்ணித்தாங்க அப்படின்ட்டு ஒருத்தவங்க வந்து என்கிட்ட இருந்து அமெரிக்காவுக்கு கொண்டு போறதுக்கு இங்கேருந்து நான் மதுராந்தகத்துக்கு அனுப்பிச்சேன். அவங்க அங்கேருந்து அவங்க எடுத்துட்டு போயிருக்காங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு நல்லாவும் இருக்குன்னு சொல்றாங்க. முக்கியமா நம்ம எல்லாருமே வந்து முசு முசுக்கை இது மாதிரி தான் அதாவது முடக்கடுத்தான் இது மாதிரி மூலிகையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இது மாதிரி ரேர் வகை மூலிகையும் நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு சேர்க்கிறோங்க. மாடி தோட்டத்துல இருக்க ஹெர்பல்ஸ் வச்சும் நம்ம வேல்யூ ஆடட் பண்றோங்க. இதுல பாருங்க துத்தி வந்து எவ்வளவு அழகா பசுமையா இருக்குன்னு பாருங்க. துத்தியை வந்து யாருமே ஐயா இது சாப்பிட்ற மூலிகையா அப்படின்னு நினைப்பீங்க. இது வந்து ரொம்ப சூட்டுனால வர பிரச்சனைகள்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த துத்திங்க. முக்கியமா வந்து நிறைய பேர் நம்ம உடம்புல இருக்க கழிவுகளை வெளியே நீக்காது. ஏன்னா வந்து நிறைய பேருக்கு வந்து கான்ஸ்டிபேஷன் வரும், அதாவது நம்மளோட மோஷன் போகிறதுக்கு ப்ராப்ளம்லாம் இருக்கும். ஏன்னா நிறைய நம்ம வந்து நேரம் கெட்ட நேரத்தில் சாப்பிட்றோம், நேரம் கெட்ட நேரத்தில் தூங்குறோம், நம்ம உடம்ப நம்மளே கெடுத்துக்கிறோம். நிறைய ஃபுட்டு வந்து நார்மலான கரெக்டான ஒரு ஃபுட்டு சாப்பிட்றது இல்லை. அதை வந்து நம்ம உடம்புல நம்ம குடல்ல இருக்க கழிவுகளை வெளியே எடுக்கக்கூடியது இந்த துத்திங்க. அற்புதமான மூலிகைங்க. இது வந்து பைல்ஸ் இருக்கவங்க தான் சாப்பிடணும் அப்படி இல்லை. முக்கியமாக இது வந்து பைல்ஸ் இருக்கும்போது தான் தேடுவாங்க. இது வந்து எனக்கு பைல்ஸ் இருக்கு, மூலம்னால என்னால் வந்து சரியா நடக்க முடியல, உட்கார முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு இதை வந்து நம்ம அப்படியே கூட்டு செஞ்சு சாப்பிடலாங்க. இப்போ நம்ம என்ன பண்றோம்னா இது சாதப்பொடி இட்லி பொடியா நம்ம வந்து வேல்யூ ஆடட் பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பைல்ஸ் இருக்கவங்கன்னு இல்லை, சூடுனால ஹீட் ப்ராப்ளம்னால பெண்களுக்கு வந்து வெள்ளப்படுறது இருக்கும். அப்புறமா கான்ஸ்டிபேஷன், அதாவது மலம் கழிக்க முடியாத பிரச்சனை இருக்கும். அதனால ஹீட்னால வரக்கூடிய அனைத்து குடல் ரீதியான பிரச்சனைகளையும் சரி பண்ணக்கூடியது இந்த துத்திங்க. இது வந்து நம்ம பனிக்காலம் மழை காலம் இப்போ எல்லா அந்த சீசனுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம பொருள்கள் செய்கிறோம். இது என்னன்னா இப்போ பனி நேரத்துல மழை நேரத்துல எல்லாருக்கும் வந்து நீர்க்கோவைனால அதிகமாக வந்து ஈரத்தினால நமக்கு வந்து தொண்டை வந்து சரியில்லாமல் போகும், சளி பிடிக்கும். அது மாதிரி இருக்கும்போது சுக்குமல்லி மூலிகை சுக்குமல்லி காப்பி பொடி செஞ்சு கொடுக்குறோங்க. இது எப்படின்னா வெறும் தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு அப்படியே வடிகட்டி நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடலாம். அப்படி இல்லாதவங்க வந்து பாலில் அப்படியே போட்டு கொதிக்க வச்சு குடிக்கலாங்க. இதுல என்ன சேர்த்துருக்கோம் அப்படின்னா திரிகடுகம். நம்ம அந்த காலத்துல படிச்சிருப்போமே தவிர அதெல்லாம் வந்து நம்ம உணவுல எல்லாம் எடுத்திருக்க மாட்டோம். இப்போ நான் வந்து திரிகடுகம் நம்ம இதனால நான் ஆயுர்வேதா இதில் ஒர்க் பண்ணியதுனால நான் அந்த திரிகடுகத்தை வச்சு நம்ம மூலிகை தேநீர் பொடி செஞ்சு கொடுக்குறோம். இதில் வந்து சுக்கு, மிளகு, திப்பிலி இதுதாங்க திரிகடுகம். இதோட வந்து பதின்முக பட்டைன்னு ஒரு பட்டை சேர்க்குறோம். இது என்னன்னா இந்த மலையாளி கேரள மக்கள் எல்லாருமே அதை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு குடிப்பாங்க. தண்ணி வந்து ரெட்டிஷா இருக்கும். இதையும் நம்ம டீல போடுறோம். எதுக்காகனா இது ரத்தத்துல உள்ள இம்பியூரிட்டிஸை எடுக்கும், அதாவது அசுத்தங்களை எடுக்கக்கூடிய ஒரு திறன் வாய்ந்தது அந்த பதின்முக பட்டை. அப்புறம் இதோட சேர்த்து அந்த சுக்கு வந்து நீர்க்கோவை எடுக்கும். மிளகு வந்து எப்படியாப்பட்ட விஷயத்தையும், அதாவது சொல்லுவாங்க ஒரு எக்ஸாம்பிள், 4 மிளகு இருந்தா பகைவர் வீட்லயும் நம்ம வந்து விருந்து சாப்பிடலாம் அப்படின்னுவாங்க. அதனால மிளகு எல்லாமே சேர்த்துருக்கேங்க. தனியா சேர்த்துருக்கோம். இது வந்து மூலிகை தேநீர் பொடி. இது வந்து இப்போ நம்ம இந்த நேரத்துக்கு நமக்கு தேவையானது. இது நல்லா வந்து நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. இது நல்லா வந்து ஒரு நமக்கு ஆற்றலை குடிக்கக்கூடியதுங்க. அடுத்தது நம்ம பார்க்கறது என்னன்னா கருப்பு உளுந்துங்க. கருப்பு உளுந்துல அவ்வளோ அயன் கண்டென்ட் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து தெரியாது கருப்பு உளுந்துனா என்ன, அதை எப்படி சமைக்கணுன்றது தெரியாது. எல்லாம் வந்து நம்ம இப்போ வந்து பட்டை தீட்டிய உளுந்தை தான் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். அந்த பட்டையை தீட்டிய உளுந்துலாம் சாப்பிடாம அந்த காலத்துல என்ன பண்ணாங்கன்னா இந்த கருப்பு உளுந்தை வந்து ஊற வச்சு உளுந்தோட தோலை எடுத்து அவ்வளோ ப்ராசஸ் பண்ணி தான் அந்த காலத்துல நமக்கு மெனக்கெட்டு நமக்கு உணவு செஞ்சு தருவாங்க. இப்போ நம்ம அதை செய்யறதுக்கு நேரமும் இல்லை, அதை சாப்பிட்றதுக்கு நமக்கு பசங்க சாப்பிட மாட்டாங்க, செஞ்சு என்ன பண்றது அப்படின்னு நினைக்கிறோம். ஏன்னா நானும் வந்து ஃபேமிலியில இருக்கிறதுனால என் பிள்ளைங்க சாப்பிடாதனால இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கருப்பு உளுந்தை வந்து ஹெல்த் மிக்ஸா வந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கேங்க. இது வந்து நல்ல ரீச் இருக்கு, நிறைய பேர் வாங்குறாங்க, டேஸ்ட் நல்லா இருக்குன்னு முக்கியமா சொல்றாங்க. வெறும் உளுந்து மட்டும் நம்ம இதுல சேர்க்கல, ஒரு சில பொருட்கள் சேர்த்திருக்கோம். எல்லாமே சொல்ல முடியாது, ஏன்னா இது வந்து தேவைப்படுறவங்களுக்கு நம்ம பொருளா ரெடி பண்ணி கொடுக்குறோம். அதுல ட்ரெடிஷ்னல் ரைஸ் சேர்க்கிறோம், அதோட வந்து சிறுதானியமும் சேர்க்கிறோம். இதுல ஒரு சில சிறுதானியம் சேர்க்கிறோம், அதாவது கம்பு இல்லாம கேழ்வரகு சேர்க்கிறோங்க. முக்கியமா வந்து இந்த உளுத்தங்கஞ்சி ஹெல்த் மிக்ஸ் வந்து சும்மா நம்ம தண்ணியில கொதிக்க வச்சு அப்படியே மிக்ஸ் பண்ணியும் குடிக்கலாம், இல்ல பால் சேர்த்து நாட்டு சக்கரை சேர்த்தும் குடிக்கலாங்க. ஒரு காலையில நம்ம பூஸ்ட், பால், டீ, காஃபி அப்படி குடிக்கிறத விட்டு இது மாதிரி ஹெல்த்தியா நம்ம சாப்பிட்டோம்னா, இது சாப்பிட்டு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இதை நான் காலையில ஹெல்த் ட்ரிங்கா எடுத்துக்கிட்டேன் மேடம், உடனே வந்து எனக்கு நல்ல பசி எடுக்குது, எனக்கே வந்து ரொம்ப பிரிஸ்கா அன்னைக்கு ஃபுல்லா நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றாங்க. இந்த உளுத்தங்கஞ்சி வந்து நம்ம இடுப்பு எலும்புகளை வந்து வலுப்படுத்தக்கூடியது. அந்த காலத்துல உளுத்தங்களிலாம் செஞ்சு கொடுப்பாங்க. நானே சாப்பிட்டதில்ல, சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். பெண்களுக்கு ரொம்ப முக்கியங்க, எலும்பை வலுப்படுத்தக்கூடிய சக்தி கொண்டது நம்ம உளுந்துங்க. அதுவும் இயற்கை முறையில விளைஞ்ச கருப்பு உளுந்தை வச்சு நம்ம வந்து உளுத்தங்கஞ்சி ஹெல்த் மிக்ஸ் ரெடி பண்ணி கொடுக்குறோங்க.
முடக்கத்தான் சாத பொடிங்க, முடக்கருத்தான். இதை வந்து நிறைய பேருக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறேன். அவங்களுக்கு எப்படி சமைக்கிறதுன்னு தெரியல, கசக்குதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதை காரக்குழம்பு வச்சு சாப்பிட்டா அவ்வளோ நல்லா இருக்கும், டேஸ்டியாக இருக்கும். நல்லெண்ணெயில வதக்கி செய்யணும் நம்ம இந்த மருந்து குழம்புலாம் செய்யும்போது. இப்போ நம்ம கிட்ட வந்து இங்கே இருக்கு பாருங்க முடக்கருத்தான். என்னடா இது, இவங்க சின்ன செடியை வச்சுட்டு முடக்கருத்தான் சாதப்பொடி இட்லி பொடி இதுலேருந்து தான் செய்கிறாங்க அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த முடக்கருத்தான் வந்து இதுக்கு பெரிய ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குங்க. இங்கே வந்து நம்ம டெரஸ் கார்டனில் எல்லா இடத்துலையும் களை மாதிரி வளருங்க, அங்கங்க அங்கங்க வளரும். இப்போ நான் இங்க இருந்து நிறைய எடுத்திருக்கேன். ரெண்டாவது இங்க இருக்கு பாருங்க, இதோ இதுல இருக்கு. இப்பதாங்க நம்ம கட் பண்ணி நிறைய மக்களுக்கு கீரையாவும் கொடுத்துருக்கோம். இந்த முறை வந்து 5 கட்டு நான் கட் பண்ணியிருக்கேன். அதாவது இங்க இங்க அங்க எல்லாம் நிறைய இடத்துல இருக்குங்க. இங்க கூட இருக்கு. எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு பாருங்க முடக்கருத்தான். இவ்வளோ முடக்கருத்தான் நிறைய என்ன பண்றதுன்னு தெரியாம நம்ம கொடுக்கும்போது இன்னும் நிறைய இடத்துல இருக்கு நம்ம முடக்கருத்தான். இந்த முடக்கருத்தான் வந்து இங்க மட்டும்தான் நம்ம விளைக்காம நம்மளோட பண்ணையிலிருந்தும் நம்ம எடுத்து தரோம். ஒரு சில ரேர் வகை மூலிகைலாம் பண்ணையில இருந்து தாங்க எடுத்து கொடுக்குறோம். இந்த முடக்கருத்தான் எதுக்கு சாப்பிடணும் அப்படின்னா முடக்கு வாதத்தை, மூட்டு வலியை வந்து முடக்கு வாதத்தை அறுக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ளது இந்த முடக்கருத்தான். இதை வந்து நிறைய பேர் இப்போ வாங்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து முடக்கருத்தானை வந்து எப்படி சமைக்கிறது தெரியலங்க, கசக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம சாதப்பொடி இட்லி பொடியாகவும், இது வந்து தூதுவளை இட்லி பொடிங்க. இட்லி பொடி சாதப்பொடியாக சாப்பிடலாம். இப்போ நம்ம கொடுக்குற எல்லா சாதப்பொடி இட்லி பொடி அன்னப்பொடியிலலாம் வந்து நம்மளே வந்து நம்ம சொல்லிடுறோங்க மக்களுக்கு. ஏன்னா எந்த மூலிகை எப்படி சாப்பிடணுன்றது முக்கியங்க. அதில் வந்து எப்படின்னா, இப்போ நான் வந்து எலும்போட்டி மூலிகை தரேன்னா எலும்போட்டி வந்து நெய்யில தான் சாப்பிடணும். அதுதான் நான் சொல்லியே கொடுப்பேன். அவங்க கேட்குறாங்க எதுக்காக கொடுக்குறோம், எதை எப்படி சாப்பிடணுன்ட்டு. இப்போ முடக்கத்தான் இருக்கு அப்படின்னா அதை வந்து நல்லெண்ணெயில சாப்பிடணுங்க. சாத பொடியிலையோ இல்லை இட்லி இல்லை தோசையிலையோ தொட்டு சாப்பிடணும். அது மாதிரி நம்ம சொல்லி கொடுக்குறோம். இந்த தூதுவளை வந்து முக்கியமாக தூதுவளை அன்னப்பொடியாக கொடுக்குறோம் அப்படின்னா இதை வந்து சூப் மிக்ஸாகவும் கொடுக்குறோம், சாதப்பொடி இட்லி பொடியாகவும் கொடுக்குறோம். நம்ம அடுத்த கட்ட நகர்வு சூப் மிக்ஸில் தான் இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த மழை காலம் பனிக்காலம்ன்றதுனால நிறைய தூதுவளை தேவைப்படுது. நீர்க்கோவை அதனால வர நமக்கு நோய்களுக்காக இது வந்து ரொம்ப தேவைப்படுது. முக்கியமா அந்த அதிக காய்ச்சல் இருக்கவங்க இந்த நேரத்துல வந்து எனக்கு ஒரு வாரமா காய்ச்சல் இருக்குங்க, என்னால சுத்தமா சாப்பிட முடியல அப்படின்னா, எங்க வீட்டுல எப்படின்னா ஒரு 2 நாள் 3 நாள் காய்ச்சல் இருந்தா நாங்க மாத்திரை நான் எடுக்க மாட்டேங்க, எனக்கு எடுக்க மாட்டேன். இன்கேஸ் எடுக்கிற பட்சத்துல 3வது நாள் சுத்தமா சாப்பிடவே முடியாத நிலைமை வரும்போது இந்த தூதுவளையை நிறைய எடுத்து இஞ்சி தூக்கலா வச்சு துவையல் அரைச்சி சுட சுட சாதத்துல போட்டு சாப்பிட்டோன்னா நமக்கு அவ்வளோ டேஸ்டா இருக்கும். ரெண்டாவது நமக்கு வந்து உடம்புக்கு சக்தியை தரும். நம்ம பாடி வந்து வீக்கா இருக்கும், அந்த நேரத்துல நம்மளால நிக்க கூட முடியாது, உட்கார கூட முடியாது. அந்த நேரத்துல தூதுவளை சாதப்பொடியாவும் நான் கொடுத்துட்டு இருக்கேன். இந்த சாதப்பொடியாவும் சாப்பிடலாம். இல்லை நீங்க ஃப்ரெஷ்ஷாக தேவைப்படுறவங்க கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஃபார்ம்லேருந்து கலெக்ட் பண்ணி தரோங்க. அந்த இலையை வந்து துவையில அரைச்சி சாப்பிடலாம், ரசமா வச்சு சாப்பிடலாம். ஏன்னா வந்து சில டைம் வந்து எனக்கு துவையில அரைக்க தெரியலங்க அப்படின்வாங்க. ரசமா வந்து நம்ம வச்சு சூப் மாதிரி குடிக்கிறாங்க. சூப் மிக்ஸும் ரெடி பண்ணிட்டு இருக்கோங்க நம்ம அடுத்த கட்ட முயற்சியில. அடுத்து பூண்டுங்க. முக்கியமா இந்த பூண்டு அன்னப்பொடி செய்யறதுக்கு பெரிய காரணம் என்னன்னா, பூண்டு வந்து அதை எல்லா டைம்லயும் ஒரே விலையில இருக்க மாட்டேங்குதுங்க.
ஏன்னா வந்து திடீர்னு பார்த்தா தங்கம் விலைக்கு பூண்டு வந்து விலை வந்து ஜாஸ்தி ஆயிடுது. அந்த நேரத்துல பூண்டு வந்து நமக்கு தேட முடியல. அப்போ நான் வந்து இந்த சாத பொடி இட்லி பொடியாகவும் தரேன். இது வந்து நம்ம கேஸ்ட்ரிக் ப்ராப்ளத்துக்கு நல்லது. ரெண்டாவது பால் கொடுக்குற தாய்மார்கள், நம்ம குழந்தைங்களுக்கு பால் ஊட்டுற தாய்மார்களுக்கு பூண்டு வந்து நிறைய சாப்பிடணும். அந்த நேரத்துக்கு அவங்களுக்கு பால் சுரக்கும் அப்படின்வாங்க. அப்போ பூண்டை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய உரிச்சி வதக்கி தருவாங்க சாப்பிட்றதுக்கு. நல்ல எண்ணெயில வதக்கி அப்படியே சாப்பிட சொல்லுவாங்க. சில டைம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அதை பாலில் வேக வச்சு அதை அப்படியே சாப்பிடணும். சாப்பிட்டா பால் வந்து ஊறும் பிள்ளைங்களுக்கு கொடுக்கறதுக்கு, சிறு குழந்தைங்களுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அது இல்லாம இது மாதிரி சாத பொடி இட்லி பொடியாகவும் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா நமக்கு அந்த நேரம் இல்லாதவங்க இதை இட்லி பொடி சாத பொடியாகவும் தொட்டு சாப்பிடலாம். ரெண்டாவது முக்கியமா இந்த பூண்டு வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம ட்ரை பண்ணி அதை பவுடராக வெறும் ரா பூண்டாவே கொடுத்துட்ருக்கோம். வெறும் பூண்டை மட்டும் பவுட்ரு பண்ணி பூண்டு பொடியாகவே கொடுத்துட்ருக்கோம். இது வந்து இப்போ எனக்கே நான் பூண்டு பொடி செஞ்சு வச்சிருக்கேன். சில டைம் வந்து இப்போ நம்ம பூண்டு விலை ஜாஸ்தியாயிடுற நேரத்தில் எனக்கு அந்த பூண்டு பொடி வந்து நான் எடுத்து சாம்பார் பருப்பில் போட்டு நான் சாம்பார் வச்சுப்போங்க. எனக்கு வந்து எல்லா விதத்துலையும் இது வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. வல்லாரை அன்ன பொடிங்க. இது வந்து வல்லாரை கீரை வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் விறுவிறுன்னு இருக்கும். நிறைய பேர் கூட்டெல்லாம் செஞ்சால் சாப்பிட முடியாதுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம அன்னப்பொடியாக கொடுத்துட்ருக்கோம். வல்லாரை கீரை பாருங்க, இதுதான் வந்து ஒரிஜினல் வல்லாரை. நிறைய பேர் வந்து இதுதாங்க ஒரிஜினல் நாட்டு வல்லாரை. இதுலேயே ஷைனிங்காக ஒன்று இருக்குது, அது வந்து குரோட்டன்ஸுங்க. ஆனால் அதை வந்து மக்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. இந்த வல்லாரையை பார்த்தாலே தெரியும் நம்ம மூளை எப்படி இருக்கும், மூளையோட நரம்புகள் எப்படி இருக்கோ அதே மாதிரி இருக்கும் இந்த வல்லாரை. இந்த வல்லாரையை வந்து ஒரு பழமொழி இருக்கு, வல்லோரை வெல்ல வல்லாரை சாப்பிடணும் அப்படின்னு, உண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அற்புதமான ஒரு மூளைக்கு சக்தியை வந்து நிறைய அதிக ஞாபக சக்தியை தரக்கூடியது வல்லாரைங்க. இந்த வல்லாரை வந்து நம்ம சாதப்பொடி இட்லி பொடி தொக்காவும் கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம இதை வந்து வல்லாரை வந்து ரொம்ப ஞாபக சக்தி, நிறைய பேர் பசங்க படிக்கிறாங்க, அப்புறம் அடிக்கடிக்கு நினைவு திறன் இல்லாதவங்க, அதெல்லாம் வந்து அப்படி இருக்கவங்க வந்து இதை வந்து சாப்பிடலாம். நரம்பு தளர்ச்சியை கூட இந்த வல்லாரை வந்து சரி பண்றது அப்படின்னு ஒரு ஆய்வுல சொல்றாங்கங்க. இது வந்து நரம்பு, அதாவது பாருங்க இந்த வல்லாரையை பார்த்தாலே தெரியும், அது ஒரு நரம்பு வந்து எப்படி நம்ம மூளையில இருக்கோ அந்த மாதிரி ஒரு அமைப்பு கொண்டதுதான் இந்த வல்லாரை. இது வந்து ரொம்ப நல்லது மூளை ஞாபக சக்திக்குங்க. இது வந்து கொழுக்கட்டை மந்தாரை இருவாச்சின்னு சொல்லுவாங்கங்க. மந்தாரையில அதிக வகைகள் இருக்கு. வெள்ளை நிற பூ பூக்கிறது இருக்கு, அப்புறமா பிங்க் நிற பூ பூக்கிறது இருக்கு. நம்ம ரோடு ஓரத்துலலாம் வச்சிருப்பாங்க. கொழுக்கட்டை மந்தாரைன்றது வந்து மஞ்சள் நிற சங்கு வடிவத்துல அப்படியே தொங்கிட்டு இருக்கும் அந்த பூ வந்து. இதை வந்து நம்ம வந்து இங்க மாடி தோட்டத்துலயும் வச்சிருக்கோம். இதுதான் வந்து அதோட செடி. இந்த மாடி தோட்டத்துல இருந்து நம்ம வந்து இந்த இதுதாங்க இந்த கொழுக்கட்டை மந்தாரை. இந்த செடியில இருந்து இந்த செடியை இப்போ மாடி தோட்டத்துல எதுக்கு வளர்க்குறோம்னா, நமக்கு வீட்டுக்கு துவையல் அரைச்சு சாப்பிடணுங்க. ஒவ்வொரு டைமும் நம்ம ஃபார்ம்ல போய் எடுக்க முடியல, அதனால வந்து வீட்டுக்கு துவையல் அரைச்சு சாப்பிடணுன்றதுக்காக வச்சிருக்கேன். முக்கியமா இந்த மூலிகை வந்து நம்மளோட இதை, அதாவது நுரையீரல் பாருங்க, இது நம்ம நுரையீரல் எப்படி இருக்கு அந்த வடிவமைப்பை கொண்டது இந்த கொழுக்கட்டை மந்தாரை. இதுல நரம்புலாம் இருக்கு பாத்தீங்களா, இந்த நரம்பு நுரையீரல் மாதிரியே இருக்கும் பாக்குறதுக்கு. நுரையீரல் சம்பந்தமான அதிகப்படியான பிரச்சனைகளை வந்து இந்த கொழுக்கட்டை மந்தாரை வந்து சரி பண்ணும்.
முக்கியமா நுரையீரல்ல சளி அப்புறம் நச்சுக்கள் தேங்கி இருந்ததுன்னா அதை வந்து நுரையீரலை அழைச்சின்னு என்னன்னா அரிக்கிறது, அதையே சரி பண்ணக்கூடிய திறன் கொண்டது இந்த கொழுக்கட்டை மந்தாரங்க. அவ்வளோ சக்தி. ரெண்டாவது பித்தத்தினால வர நமக்கு வந்து பசியின்மை வரும், அந்த பசியின்மையை போக்க வல்லது இந்த கொழுக்கட்டை மந்தாரங்க. ரெண்டாவது இது வந்து என்னோட ஸ்பெஷல் மூலிகை. எப்படின்னா நான் வந்து terrace garden ஆரம்பிச்சப்போ ஒரு போட்டி வந்து மூலிகை சம்பந்தமா வந்தது. அப்போ வந்து என்னோட இந்த கொழுக்கட்டை மந்தாரையில என்னோட டிஷ் பண்ணாங்க. ரசம் அப்புறமா துவையல் அப்புறமா கூட்டு அது மாதிரி பண்ணி நான் டிஸ்பிளேல வைக்கும்போது எனக்கு வந்து வின் பண்ணி கொடுத்த மூலிகைங்க இந்த கொழுக்கட்டை மந்தாரை. எனக்கு அப்போ வந்து எனக்கு டெரஸ் கார்டனுக்கு ஒரு 8 வந்து க்ரோ பேக் கிடைச்சதுங்க, ஒரு குரூப்ல கொடுத்தாங்க. இதை வந்து நம்ம இட்லி பொடி சாத பொடியாகவும் கொடுத்துட்டு இருக்கோம். பசியின்மை தாங்க இப்போ முக்கியமாக என்னென்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறுது, தூக்கமின்மையாக இருக்குது, நம்மளோட உடம்புலோட வளர்சிதை மாற்றத்தை நம்மளே உருக்குலைக்க வைக்கிறோம். அதை வந்து சரி பண்ணுறதுக்கு இது முக்கியமான ஒரு அங்கம் வகிக்குது. பசியை வந்து தூண்டக்கூடியது, பித்தத்தை கட்டுப்படுத்தக்கூடியதுங்க இது. ரெண்டாவது எங்கள் சின்ன வயசுல எங்கள் பாட்டி வந்து எங்கள் அம்மாவுக்கு வந்து பசி இல்லாமல் வாந்தி அது மாதிரி இருக்கும்போது ஒரு டைம் வந்து இதை வந்து துவையல் அரைச்சி கொடுத்தாங்கங்க. இதை வாசனை துவையல் அரைக்கும் போது எப்படி இருக்கும்னா புதினா வாசனை தான் இருக்கும். இதை கிள்ளி கிள்ளி மோந்தாலே ஒரு ப்ளஸ் புதினாவும் ஒரு மூலிகையும் கலந்த வாசனை தாங்க வரும். அப்படி இருக்கும். நம்ம அது நம்ம நாக்கில் வந்து எச்சில வந்து சுவை முட்டுகளை வந்து தூண்டுற மாதிரி ஒரு வாசனை வருங்க. இது துவையல அரைச்சி சாப்பிடலாம். நம்ம சாதப்பொடியாகவும் நம்ம கொடுக்கலாம். ஹெர்பல்ஸாகவும் நம்ம வானகா இயற்கையகத்திலேருந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம வந்து சாதப்பொடியாக கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மணத்தக்காளி கீரையை எதுக்கு நம்ம வந்து சாதப்பொடியாக கொடுக்குறோம், ஏங்க இது கீரையாகவே கிடைக்குது, இதை போய் நீங்கள் எதுக்குங்க சாதப்பொடியாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு மணத்தக்காளி கீரை வந்து எல்லா டைமும் கிடைக்கிறது இல்லைங்க. ஏன்னா முக்கால்வாசி நேரம் மணத்தக்காளி கீரையில வந்து பூச்சி தான் வந்து வந்துடுது. நல்லா மார்க்கெட்ல அடிக்கடி கிடைக்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கீரையை கொடுத்துட்டு இருக்கிறதுனால நமக்கு அந்த டிராபேக் தெரியுது. ரெண்டாவது இந்த மணத்தக்காளி கீரை சாதப்பொடி எதுக்கு கொடுக்குறோம்னா, வாயிலிருந்து வயிற்று வரைக்கும் நமக்கு நம்ம சாப்பிட்ற இந்த மசாலா வெரைட்டிஸ்னால புண் வருது. வாய் புண், வயிற்று புண், குடல் அந்த புண்ணெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரைங்க. முக்கியமா அல்சர் உள்ளவங்க மணத்தக்காளி கீரையை ஒரு வடி சாறுன்னு சொல்லுவாங்க, தண்ணி சாறுன்னு கூட சொல்லுவாங்க ஊர்லலாம். என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மணத்தக்காளி கீரை ஒரு புடி எடுத்து சாதம் கலைஞ்ச தண்ணியில எடுத்து இதை போட்டு அது கூட மிளகு சீரகம் போட்டு கொதிக்க வச்சு குடிப்பாங்க. அல்சர் உண்டான வயிற்று பிரச்சனையை வந்து சரி பண்ணக்கூடியது இதுதாங்க நம்ம மணத்தக்காளி கீரையோட செடிங்க. இதோட பொட்டானிக்கல் நேம் வந்து காக்கமச்சி சொல்லுவாங்க. இது வந்து சான்ஸ்கிரிட் நேமும் இருக்கு. இதுல வந்து இந்த காயை வந்து மென்று சாப்பிடலாம் நம்ம. இது கொஞ்சம் சிறு கசப்பா இருக்கும். முக்கியமா பழமா இருக்குது. இந்த பழத்தை சாப்பிட்டோன்னா நல்லா டேஸ்டா இருக்குங்க. வெறும் வயிற்றுல இந்த பழத்தை சாப்பிடலாம். இந்த காயை வந்து நான் வந்து எதையுமே வேஸ்ட் பண்ண மாட்டோங்க. நம்ம என்ன பண்றோம்னா அந்த காயை வந்து பறிச்சு வத்தல் மாதிரி போட்டு நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றோம். நிறைய கிடைக்கிற பட்சத்துல நம்ம என்ன பண்றோம்னா அதை வந்து மக்களுக்கு வந்து அந்த வத்தல் மாதிரி கொடுக்குறோங்க. அந்த காரக்குழம்புல எல்லாம் போட்டு சாப்பிட்றதுக்கு இந்த காயை நம்ம ரெடி பண்ணி கொடுக்குறோம். பழத்தையும் ஃப்ரெஷ்ஷாக பறித்து நம்ம மக்களுக்கு தேவைப்படுறவங்களுக்கு நமக்கு கொடுக்குறோங்க. நம்மளால முடிஞ்சது ஒரு நோயை சரி பண்ணணும், அவங்களோட பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்றதுனால தான் நம்ம வந்து வானகா இயற்கையகத்திலேருந்து மூலிகைகளின் படையல்களாக நம்ம கொடுத்துட்ருக்கோம் மக்களுக்கு. இது வந்து ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் இதை நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த சாத பொடி இட்லி பொடின்ற பிரச்சனையில இந்த வந்து நம்ம கொடுத்துட்ருக்கோம். ரெண்டாவது இது வந்து கல்லீரல் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் வந்து சரி பண்ணுது இந்த மணத்தக்காளி கீரை. கல்லீரல் பிரச்சனைனா எதனால கல்லீரல் பிரச்சனை வருது? ஏங்க நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு கல்லீரல் பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா கல்லீரல் பிரச்சனை வந்து நல்லா தான் இருக்கும். ஆனால் நமக்கு தெரியாது, திடீர்னு தான் நமக்கு தெரியும். ஏன்னா நம்ம சாப்பிட்ற மருந்துகள், நம்ம சாப்பிட்ற அந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸ்னால சாப்பிட்ற கெமிக்கல் எல்லாமே நம்ம கல்லீரலில் போய் தான் வந்து படிஞ்சு தேங்கி இருக்கும். நாள்பட்ட அந்த நச்சுக்கள்லாம் நம்ம கல்லீரலில் இருக்கும்போது கடைசியாக பெரிய உருவம் எடுத்து அது என்ன ஆகும்னா கல்லீரல் பழுதடைஞ்சிரும். அது நமக்கு தெரியாம தான் இருக்கும். அதை சரி பண்ணக்கூடியது இந்த மணத்தக்காளி கீரை. வாரத்துல ஒரு நாள் வந்து இந்த மணத்தக்காளி கீரையை வந்து நம்ம வந்து சமையல்ல சேர்த்துக்கிறது அவ்வளோ நல்லதுங்க. இந்த முசு முசுக்கை அன்ன பொடிங்க. இந்த முசு முசுக்கையெல்லாம் வேலி ஓரத்துல அந்த காலத்துல இருந்தது. இப்பெல்லாம் எங்க இருக்குங்க, கிடைக்கவே மாட்டேங்குது. நான்லாம் ஏதாவது அவசியம் அப்படின்னு தேடும்போது முசு முசுக்கை சுத்தமா கிடைக்கல. அப்பெல்லாம் தீராத சளி இருந்ததுன்னா முதல்ல போய் அந்த முசு முசுக்கை 4 இலை பறிச்சுட்டு வந்து பச்சரிசி கலந்து அடை மாதிரி தட்டி கொடுப்பாங்கங்க வெறும் வயிற்றுல. என்னால எங்க அம்மா கிட்ட சண்டையே போட்டிருக்கேன். என்னன்னா அவ்வளோ சளி நிறைய இருந்துச்சுன்னா அதை வந்து வெறும் பச்சரிசியில தாங்க அரைச்சி தருவாங்க. சாப்பிட மண்ணு மாதிரி இருக்கும். ஆனா நோய் இருக்க நேரத்துக்கு அதை சாப்பிடும்போது நாக்குக்கு வந்து நல்ல டேஸ்டா இருக்குங்க. சளியை வந்து அப்படி கரைச்சிரும். அதாவது நுரையீரல்ல தங்கியிருக்க, நெஞ்சில கட்டியிருக்க மார்பு சளி எல்லாத்தையும் வந்து சரி பண்ணக்கூடியது இந்த முசு முசுக்கைங்க. வீசிங் ப்ராப்ளத்தையும் சரி பண்ணும் இந்த முசு முசுக்கை. ரெண்டாவது ஆடாத்தோடான்னு இருக்கு, நம்ம கிட்ட ஹெர்பல் இருக்கு, அதை வச்சு பல்பொடிலாம் ரெடி பண்றோம். ஆடாத்தோட மணப்பாகு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆடாத்தோட அதாவது ஆடுவே வந்து சாப்பிடாத ஒரு மூலிகை என்னன்னா ஆடாதோட தாங்க. அவ்வளோ கசப்பு கசப்புக்கும். ஆனா அது மருத்துவ உலகத்துல மருத்துவ துறையிலலாம் நிறைய பேர் வந்து ஆடா தொடையில வந்து நமக்கு வந்து காஃப் சிரப் செய்கிறாங்கங்க. நான் அதில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம நிறைய ஊருக்கு இப்போ எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுறாங்க. ஆடாதோட வந்து அவ்வளோ சிறந்ததுங்க, நம்ம சளி பிரச்சனைக்கு சரி பண்ணக்கூடியது. இது இந்த ஹெர்பல்ஸ் மட்டும் நம்ம கிட்ட இருக்கு அப்படின்னு இல்லாம நம்ம கிட்ட நிறைய வகை ஹெர்பல்ஸ், கிட்டத்தட்ட ஒரு 45 வகை ஹெர்பல்ஸ் வச்சு நம்ம வந்து சாத பொடி இட்லி பொடியா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்லாம தொக்கு வெரைட்டி செஞ்சு கொடுத்துருக்கோம். இயற்கையா நாட்டு சக்கரை போட்டு செஞ்சு கொடுக்குறோம். ஜாம் வெரைட்டிஸ் தொக்கு வந்து எப்படின்னா நல்ல நல்லெண்ணெயில வச்சு நம்ம வந்து தொக்கு வெரைட்டிலாம் செஞ்சு கொடுக்குறோங்க. இது வந்து இயற்கையான முறையில தான் செஞ்சு கொடுக்குறோம். அதுவும் ரேர் வகையான மூலிகைகளையும் ரேர் வகையான காய்கறிகள். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மா இஞ்சியெல்லாம் எப்படி சமையலில் பயன்படுத்தணும்னு தெரியல. ஏன்னா நானே மாடி தோட்டம் வச்சிருந்தேன். மா இஞ்சி போன வாட்டி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டு செய்ய தெரியாம அப்படியே வச்சிருந்தேன். அது என்ன பண்றதுன்னு தெரியல. அப்புறம் தெரிஞ்சவங்களுக்கு தான் கொடுத்தேன். இந்த டைம் வந்து அதையே வேல்யூ ஆடட் பண்ணி நம்ம வந்து மா இஞ்சி தொக்கா கொடுத்துட்டு இருக்கோம். நல்ல டேஸ்டா இருக்கும். ஏன்னா அது வந்து மாங்காய் வாசனையும் இஞ்சி வாசனையும் சேர்ந்ததா இருக்கும். நல்ல டேஸ்டாகவும் இருக்கும்.
இதை தவிர்த்து நம்ம வந்து வேர்க்கடலை உருண்டை வெரைட்டிஸ் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க. என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா மசாலா வெரைட்டிஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. அதில் வந்து கிராமத்து விருந்து சாம்பார் பொடி செய்கிறோம். இது வந்து எல்லா வெரைட்டிஸ் குழம்புகளுக்கோ தொக்கு அப்புறம் எல்லா பொரியல்களுக்கும் இது வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி இதில் வந்து கிராமத்து விருந்து சமையல் பொடியில் வந்து நம்ம சிக்கன் மசாலா செய்கிறோம். இதெல்லாமே ட்ரெடிஷ்னலாக நம்ம வீட்டில் ஹோம்மேடாக தாங்க பண்ணுறோம்.
அதில் என்னெல்லாம் ஆட் பண்ணுறீங்க?
அரைக்கிறதுக்கு மட்டும் சிக்கன் மசாலாவில் வந்து நம்ம வந்து மிளகு சீரகம் அதிகமாக சேர்ப்போங்க. மட்டன் மசாலாவுக்கு வந்து ஸ்பைசஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக கொஞ்சம் தூக்கலாக சேர்ப்போம். ஏன்னா மட்டனுக்கு வந்து கொஞ்சம் நல்லா ஸ்பைசஸ் இருக்கணுன்றதுனால அதில் பட்டை கிராம்பு எல்லாமே கரெக்டான ரேஷியோவில் போடுவோங்க. எந்த ரேஷியோவில் எது போட்டால் கரெக்டாக இருக்குமோ அது மாதிரி பண்ணுவோம். கரம் மசாலா பொடியும் செய்கிறோம். இது வந்து மட்டன் மசாலா. ரெண்டுத்துக்குமே டிஃப்ரெண்ட் ஸ்மெல் இருக்கும், டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். என்னடா அது ஒரே மாதிரி மசாலா சொல்கிறாங்க அப்படின்லாம் இல்லை. சிக்கன் மசாலா வேறு மாதிரி இருக்கும், மட்டன் மசாலா வந்து நமக்கு வேறு மாதிரி இருக்குங்க. தனி மிளகாத்தூளும் நம்ம கொடுத்துட்ருக்கோம். தனி மிளகாத்தூள் எதுக்காகனா நம்ம வந்து ஆர்கானிக் முறையில் விளைஞ்ச மிளகாயை வாங்கி நம்ம தூள் பண்ணி அதை வந்து மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். அது இல்லாமல் நம்ம வந்து இந்த மிளகாத்தூள் வெரைட்டிஸ்லேயே வந்து முக்கியமாக நமக்கு நல்லா போகக்கூடியது வந்து இந்த இதாங்க கிராமத்து சமையல் மிளகா பொடி. இது வந்து நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இதில் வந்து எல்லா வகையான நம்ம இந்தியன் ஸ்பைசஸ் எல்லாமே சேர்க்குறோம். இதோட ரசப்பொடி, சாம்பார் பொடி எல்லாமே வந்து தனித்தனியாக கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு 20 வகையான ஹெர்பல்ஸு அதை எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படி நம்ம வேல்யூ ஆடடாக கொடுக்குறோன்னு பார்த்துருப்போம். இது மட்டும் இல்லாமல் இன்னும் நம்ம கிட்ட வந்து இன்னும் நிறைய ஹெர்பல்ஸ் இருக்குது. கிட்ட ஒரு 45 வெரைட்டி ஹெர்பல்ஸு கீரைகள் வச்சு நம்ம வந்து அதை வந்து வேல்யூ ஆடட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அது எப்படி யூஸ் பண்ணணும், அதை எப்படி உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் டிஸ்பிளேல தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். உங்களோட ரெக்குயர்மெண்ட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு சொன்னாலும் அதுக்கேற்ற ஹெர்பல்ஸை நாங்கள் சஜஷன் பண்ணி நான் அதுக்கு வந்து பொடியாக தொக்கா வெரைட்டியாக செஞ்சு கொடுத்துட்ருக்கோங்க.